அப்புறம் தேவ சமூகத்திலே அந்த பெரியவர் அழுறார். அந்த பெரியவர்னா யார்? சாமுவேல் அழுறார். ஜனங்க உம்மை புறமே தள்ளிட்டு, அப்பவும் கர்த்தர் பெருசாக எடுத்துக்கல, நீ உன்னால தாண்டா இதெல்லாம் அப்படின்னு சொல்லலை. ஜனங்க என்ன தானே புறமே தள்ளினாங்க, உம்மை தள்ளல இல்லை, உன்னை தள்ளல இல்லை, பரவாயில்ல, நாளை இதே மணி நேரத்தில் ஒரு மனுஷன் வருவான், அவன் மூலமாக நான் பெரிய காரியம் செய்கிறேன், அவ்வளோதான். நாளை இதே மணி வேலையில் உனக்கு அற்புதம் நடக்கும். சாமுவேலுடைய கண்ணீருக்கு வந்த பலன். சாமுவேல் தவறு செஞ்சார் தான், வேதத்தின்படி அது தவறு தான், வார்த்தையின்படி தவறு தான், இடரல் தான். ஜனங்க எல்லாம் கர்த்தர் வானா ஒரு மனுஷன் வேணும்னு சொல்கிற அளவுக்கு வந்தது. தெரி தவறான தெரிந்து கொள்ளுதல். கடைசியில பார்த்தா தேவன் இறங்கி வந்து செய்கிறார். அதான் அந்த காலத்திலே கர்த்தர் மனதுருக்கத்தின் தேவன். கோபாக்கினை நாட்கள் என்று சொல்லப்பட்டாலும் சரி, ஏதோ தவறு செய்துட்டா நம்ம மனுஷன், அதை பெருசாக எடுத்துக்கொள்ளாம கர்த்தர் என்ன செய்கிறார், அந்த மனுஷன் பட்சத்தில் நின்று அந்த மனுஷனை விட்டு கொடுக்காம அந்த மனுஷனுடைய ஜபத்தை கேட்டு மறுநாளே அற்புதம் நடக்குது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அடுத்ததாக இன்னொரு சேர்த்து நீங்க பார்ப்பீங்கன்னா எசேக்கியேல்ல வாசிக்கலாம், எரேமியால வாசிக்கலாம். சிங்காசனத்துக்கு ஏறுவேன் லூசிஃபர். தமிழ் வேதாந்தம் லூசிஃபர்னு இல்லை, இங்கிலீஷ் வேதாந்தத்தில் இருக்கு. இவன் கேரூப், அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், அக்கினியின் வழியே போய் கர்த்தருக்கு துதியை செலுத்துகிற மனு தேவனுடைய தூதனாக காணப்படுகிறான். பூரண அழகுள்ளவன், நல்ல கல்வி ஞானம் எல்லாம் இருக்கிறது, இசை ஞானம் அதிகம், இவனுக்கு ஞானம் பெருசு, கர்த்தருடைய இருதயத்தை கவரத்தக்கதான ஞானம். இவன் இசையில கர்த்தர் இறங்கி வருகிற அளவிற்கு ஒரு ஞானம், இசை ஞானம், கல்வி ஞானம், எல்லாம் வியாபார ஞானம், அழகு, பூரண அழகு எல்லாம் இருக்கிறது. கர்த்தருக்குள்ளே போய் வருகிற வரைக்கும் துதியை செலுத்தணும். மற்ற தூதர்களுடைய துதியை கொண்டு போய் கர்த்தருக்கு செலுத்தணும், தேவனுக்கு மகிமை செலுத்தணும். என்னமோ ஆச்சோ தெரியல, சிங்காசனம் மேலே ஆசனம் வந்துச்சு. முதன்மையான ஆசனங்களை விரும்புகிறது பரிசேய ஆவி என்று மட்டுமே எடுத்துக்கொள்ளாதீங்க, அது பிசாசின் ஆவி. இப்படித்தான் நல்ல தூதனாக இருந்த மனு தேவ தூதன் தேவ சமூகத்தை தள்ளப்பட்டு யூதால வாசிக்கிறோம், உன்னை கட்டி ஒரு கூட்ட தேவ தூதர்கள் எல்லாம் கட்டி கர்த்தர் வைத்திருக்கிற நியாய தீர்ப்புக்கென்றே. இயேசு கிறிஸ்து நாட்களை விலகி போனான். சிலுவை நாட்களே கர்த்தர் அவன் சங்கரித்து அவனை அவனை மேற்கொண்டார். அவன் தலை நசுக்கப்படுகிறது. இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். சிங்காசனத்தை நீங்க விரும்புவீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அலை கழிக்கப்படுகிற வாழ்க்கையா இருக்கும். சிங்காசனத்தை பிள்ளைகளை ஏற்ற வேண்டும் நினைப்பீர்கள் என்றாலும் அது மிக பொல்லாத ஒரு பேய்த்தனமாய் காணப்படும். வாழ்க்கையில இந்த ஆசை வருகிறதா? விரும்பத்தகாத காரியங்களே இதுவும் ஒன்று. லூக்கா பதினொன்று நாற்பத்தி மூணுல வாஸ்தா அழகா எழுதப்பட்ட பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, ஜப ஆலயங்களிலே முதன்மையான ஆசனங்களை சந்த வெளியிலே வந்தனங்களையும் விரும்புகிறீங்க.
இந்த விருப்பம் பாருங்க, விரும்பத்தகாத இது சாரா சாதாரணமாக எழுதப்பட்டிருக்கு. பரிசேயர்கள், தேவநாமம் தரிக்கப்படுறாங்க, ஆய ஆயர்கள், ஆசாரியர்கள், இப்படி தான் நம்ம நினைப்போம். இது சிங்காசனுக்கு ஆசைப்படுது லூசிபருடைய ஆசை, இது பிசாசுனுடைய எண்ணம், பிசாசுனுடைய ஆவி. தாம் பிள்ளைகளை சிங்காசனம் அமர செய்த அழகு பார்க்கிறதும் அது பரிசுத்தாவினுடைய நடத்துதல் கிடையாது, மாம்சத்தினுடைய நடத்துதல். அதனுடைய விளைவு தான் சாமுவேலுடைய பிள்ளைகளும் சங்கரிக்கப்பட்டு போனார்கள், காணப்படா காணாமலே போய் விட்டாங்க. அடுத்தது காணாமல் போய்விட்டாங்கன்னா அது படம் அவங்க அங்கே காணப்படலை, நியாயாதிபதிகள் அமர முடியல. மனுஷன் கொடுக்குறான் அந்த போஸ்ட்டு. நிறுவனங்கள் என்று அழைக்கலாம், நாளை தூக்கி வீசலாம் என்று அவன் காரியம் அவனு உங்களை அழைப்பான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சனமே, சிங்காசனுக்கு ஆசைப்பட்டு ஏதாவது முடிவெடுக்கிறீங்களா வாழ்க்கையில? உயர்த்துகிறோம் பிசாசு ஆண்டவரை உப்பரிகையின் மீது உயர்த்துகிறோம். ஊழியந்தான் ஆவிக்குரிய ரீதியில கர்த்தர் உயர்த்துக்கிறத போல இருக்கும். ஆனா பார்த்து கொள்ளுங்க, யார் உயர்த்துகிறார். கீழே விழுந்தா பிரச்சனை. மேலேருந்து எவ்வளோ உயரத்துக்கு போய் கீழே விழுந்தீங்களோ அவ்வளோ அடி பலமா இருக்கும். சும்மா தடிக்கு விழுந்தா எழுச்சி நடந்து போகலாம், பார்த்து கொள்ளுங்க. ஆனா நம்முடைய ஆசை மட்டும் என்ன இருக்கக்கூடாது, சிங்காசத்து மேலே ஆசை இருக்கக்கூடாது. சந்தை சந்தை வெளிக வந்தனங்கள். இதனால தான் இதற்கு எதிர்மறையா சந்தை வெளிகளெல்லாம் போட்டு அப்போ சொல்ல அடித்தாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட பூர்ண அபிஷேகம் இருக்கிற மனுஷன் சந்தை வெளியில அடி வாங்குறான், மிதிக்கப்படுகிறான், எது கல்லெறியப்படுகிறான், கொன்றான் என்று நினைத்து, அதாவது மரித்தான் என்று நினைத்து லீஸ்திரா பட்டணத்தை இவனை விட்டு விட்டு போயிட்டாங்க. ஆனா பழிச்சுக்கிட்டான். ஒவ்வொரு முறையும் இவனுக்கு நித்தியகண்டம் பூர்ண ஆயுஷ் என்பதை போல சாவை தொட்டு பார்த்து வந்த மனுஷன் பவுல் அடிகளார், அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். ஆனா இங்க என்ன சொல்லப்படுகிறது? உனக்கு அங்கி தரிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு என்ன சொல்லுகிறது? பரிசேயர் உங்களுக்கு ஐயோ, வஸ்திரத்தை வைத்து நீ போதகன் என்று சொல்லுவாங்க, பரிசேயர் என்று சொல்லுவாங்க. இந்த உயர்ந்த ஆசை, இந்த வஸ்திரத்தை வைத்து போட்டு சந்தை வெளிகளில் நீங்க வந்தனங்களை விரும்புகிறீங்க, நீங்க முதன்மையான ஆசனங்களை ஜபாலயங்களை விரும்புகிறீங்க. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சில சமயத்துல வஸ்திரம் உங்களை கரைப்படுத்திடும், வஸ்திரமே உங்களை கரைப்படுத்திடும். பார்த்து கொள்ளுங்க. விரும்பத்தகாதவைகள் பார்ப்பதுக்கு அது பரிசுத்த வஸ்திரம் போல் தான் இருக்கும். வஸ்திரமே நம்ம பரிசுத்த வஸ்திரம் தான். ஆனா போட்டுக்கொள்ளுகிற மனுஷனை பார்த்தீங்கன்னாக்கா அவன் பேசுகிற பேச்சில் கண்டுபிடிச்சிடலாம். சக ஊழியர்களை எப்படி பேசுகிறாங்க, ஒரு மனுஷனை எப்படி விமர்சிக்கிறாங்க, எப்படியெல்லாம் அந்த விமர்சனத்துல முக்கியத்துவ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எப்படியெல்லாம் பழித்து பேசுகிறாங்க, பரிகாசம் பண்ணுகிறாங்க, இதெல்லாம் பரிசுத்தாவிக்கு ஒத்ததா, பரிசுத்தாவினை விரும்பக்கூடிய காரியமா என்று பார்த்தா இல்லை, வேதத்துக்கு புறம்பே பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனா வஸ்திரம் என்னமோ ஆசாரிய வஸ்திரம். வஸ்திரம் போடலன்னா அந்த மனுஷனை யாரும் சட்டை பண்ண மாட்டாங்க, யாரும் கனப்படுத்த மாட்டாங்க, எங்கேயா பார்த்தா மாதிரி இருக்கணுவாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உங்களிலே மகிமைப்படுகிற பொழுது எல்லாமே மாற்றி அமைக்கப்படும்.
உங்களுக்கு கர்த்தர் துதியின் வஸ்திரத்தை கொடுப்பார், ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுப்பார், சித்திர தையலாடை கொடுப்பார். உங்களுக்கு அந்த உள்ளான மனுஷனுக்குரிய வஸ்திரம் இருந்தால்தான் உள்ளான மனுஷன் நிறந்து நிர்வாணியம் காணப்படாமல் அவன் கர்த்தருடைய ரட்சிப்பு உடையவனாக காணப்படுவான். அப்போ உங்க முகம் பிரகாசிக்கும், உங்கள் இருதயத்தில் ஞானம் வெளிப்படும். இருதயத்தின் நிறைவினால வாய் பேசும் என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, விரும்பக்கூடாதவைகளே ஒன்று இது. அடுத்த விரும்பக்கூடாதவைகளே எது என்றால் யாக்கோபு நாலு நாலில் எழுதப்பட்டிருக்கிறது. விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க விரும்புகிறோம், தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். சிநேகிதம் உலக சிநேகிதத்துக்கு, உலக சிநேகிதத்துல உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க விரும்புகிறீர்களா? யோசிச்சு பாருங்க. இந்த விருப்பமும் மாற்றி அமைக்கப்பட வேண்டிய விருப்பம். உலக சிநேகிதம் வருகிறதா? எல்லா பகுதியிலும் உலக சிநேகிதம் காணப்படும். திருமணம் மட்டுமல்ல, உலக சிநேகிதம், உலக சிநேகிதம் நாம் கொண்டாடுகிற வைபவங்கள் முதல் கொண்டு இந்த உலக சிநேகிதம் உள்ளே வந்துடும். உலக சிநேகிதம் உள்ளே வந்துடும். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை கலங்கடிக்கப்பட்ட வாழ்க்கையா மாறிடும். ஒரே திப்பியுமாய் ஒரு மேலே இருக்கிற நம்முடைய சரீரத்தில் ஊற்றப்படுகிற தண்ணீர் தெளிந்த தண்ணீராக இருந்தால் நம்ம குளிக்கிறதுக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கும் மன ரம்யமாக இருக்கும். ஆனால் நாம் பழகுற சமுதாயம் சில சமயத்தில் நமக்கு சேர வாரி பூசி விட்டுரும். பரிகரிக்க ப விமர்சிக்கிறாங்க, பழித்து பேசுகிறாங்க என்று சொல்லலை. நீங்கள் நடை போடுகிற ஜனங்க துன்மார்க்கர்கள், கை கோர்க்கிற ஜனங்க பரியாசக்காரர்கள், பழகுற ஜனங்க பாவியின் பாவத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிற ஜனங்க. இது உங்க சொந்த மனசாட்சி. ஆவியானவர் ஆளுகை செய்வார் என்றா இப்படிப்பட்ட ஜனங்கள் உங்கள் வட்டாரத்தில் இருப்பாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? இல்லைன்னா எல்லார் வீட்டை விட்டுட்டு போய் ஆகாப்புக்கு போய் யேசபேலை கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? ஆகாப் ராஜாவுக்கு, இஸ்ரவேல் ராஜா, அது பயங்கரமான ஃபேமிலி. கேட்டால் எல்லாமே தேவநாமம் தரிக்கப்பட்டது தான், எல்லாம் தேவனை தொழுது கொள்ளுகிறவங்க தான். பேரளவில் அந்த நாமம் தரிக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். மனசாட்சி இருக்கணும். இந்த திருமண விஷயத்தெல்லாம் மனசாட்சி இருக்கணும். அதன் பிறகு மனசாட்சி இல்லா மனசாட்சி இல்லாமல் நீங்கள் எடுக்கிற தீர்மானம் பொய் சாட்சி நிறைந்ததாய் அது காணப்படும். உங்க வாழ்க்கை முழுவதும் வித்தியாசமாக போயிடும். உங்களோட வாழ்க்கை மட்டுமில்லை, நீங்கள் முன்னே நிற்கிற பொழுது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அது சாபமாக காணப்படும். திருமண விஷயங்களில் முன்னே நிற்கிற பொழுது தாறுமாறான ஜீவன் செய்கிற ஜனங்களை தெரியாமல் நாமளே முன்னே நின்று முடித்து வைத்தா நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வந்துடும். திருமணம் என்று வருகிற பொழுது உடைந்த குடும்பங்கள்லாம் சேரும், இல்லை இருக்கிற குடும்பங்கள் உடையும். ரெண்டு விஷயம் நடக்கும், ஒன்று சேரும், இல்லை உடையும். பார்த்து நடந்து கொள்ளுங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன், திருமணம் என்ற பெயரில் நீங்கள் எடுக்கிற சில காரியங்க, அது தேவனுக்கும் உனக்கும் இருக்கிற உறவு, தேவனுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிற உடன்படிக்கை, உங்கள் குடும்பத்தின் மீது கர்த்தர் பாராட்டின இரக்கம், தயவு, நன்மை.
மாசுபட்டு போகாம பார்த்து கொள்ள வேண்டும். அது உங்க கரத்தில் இருக்கிற எச்சரிக்கை ஐந்து காரியத்தை நடப்பிக்கணும். இந்த மணவாளனுடைய வாழ்க்கையில திருமணம் நடந்தது எப்படி நடந்தது? உலக சிநேகிதம் இல்லை அந்த திருமணத்துல. ஆ எப்படி உலக சிநேகிதம் இல்லாமல் ஒரு திருமணம் நடக்க முடியும்? எல்லாம் நம்மளுடைய மனதை பொறுத்து இருக்கிறது. திருமணத்துக்கு எத்தனை பேர் வருவாங்க? ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. ஆயிரத்தி ஐநூறு பேரை சமுதாயத்தில் நீங்கள் அடிக்கடி சந்திக்கிறீங்களான்னு கேட்டால் இருக்குமா எனக்கு தெரியல, அது உங்களோட இஷ்டம். இவ்வளோ பேர் வரக்கூடாது, இவ்வளோ பேர் வரணுன்றதை நான் கண்டிஷன் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும் எதெல்லாம் நசல் கொண்டது, எதெல்லாம் துன்மார்க்கத்தின் பின்னணியில் இருக்கிறது, எதெல்லாம் பாவிகள், எதெல்லாம் பரிகாசக்காரர்கள், எதெல்லாம் கர்த்தருக்கு விரோதிகள், யாரெல்லாம் கர கர்த்தருக்கு பொல்லாப்பு செய்கிறவர்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.